Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி சன் டிவி நடிகை சௌமியா அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி கூறியுள்ளார். ஒரு பேட்டி ஒன்று வந்திருக்குது. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் சார் வந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்துட்டு கேட்ட உடனே, இவங்க தான் சன் டிவி சௌமியான்னு சொன்னோன்னே, அப்படியாம்மா நீ தான் சன் டிவிவா, வாமா உட்காருங்கம்மா, வணக்கம்மா. அந்த பண்பாடு பெண்களிடம் எப்படி பேசணுமோ அந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஒரு கரெக்டாக பேசக்கூடிய அவர் விஜயகாந்த் சார். அவரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் அவர் பார்த்துருந்தா கூட வாமா, அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு துணையாக இருந்து கரெக்டாக சில விஷயத்தை பண்ணக்கூடியவர். அவரை பொறுத்த வரைக்குமே அவரை பிடிக்கும். அவர் மாதிரி சாப்பாடு விஷயத்தில் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நம்ம அவர் பார்த்துருக்குறோம். இருந்தாலும் அவர் பழகுற விதத்தை பொறுத்த வரைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு குண அதிசயங்கள் படைத்தவர் தான் நமது கேப்டன் சார். அவர்கிட்ட பேச பழகுற குணத்தை பார்த்தீங்கன்னா அவர் குழந்தை மாதிரி. படத்தில் தான் இவ்வளோ ஆக்ஷன் ஒரு த்ரில்லிங்காக இருக்கிறாரு. ஆனால் அவர் நேரில் பார்த்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதுவாக அவர் ஒரு பண்பாடு ஒரு குழந்தை மனமாக பேசுகிறாரு. அதுதான் எனக்கு பிடிச்சதுங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அவர் பேசின விதத்திலே அந்த மாதிரி ஒரு குணம் யாருக்கும் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் வாமா போமா அந்த பண்பாடோடு பேசுறாரு. உட்காருங்கம்மா, பணிவோடு இல்லை உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்துச்சு அந்த பக்கம் போய் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பணிவு எந்த ஒரு நடிகருக்கும் வராது. கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு மட்டும்தான் இருக்கும் அந்த குணங்கள். பொறுத்த வரைக்குமே ஒரு நடிகர் வந்து ஒரு லேடி வராங்கன்னா எல்லாரும் உட்கார மாட்டாங்க, உட்காருமாங்கம்மா. ஆனால் அவரை எந்திரிச்சிட்டு நீங்கள் உட்காருங்கம்மா அப்படிங்கிறார். சின்ன பொண்ணு தான் நடிகை சௌமியா, சன் டிவியில் இருக்கிறாங்க பிரபலம். இருந்தாலும் அந்த ஒரு குணம், எல்லாருக்கும் பாதுகாப்பு, அந்த ஒரு தன்மை தான் விஜயகாந்த் சார்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை மாதிரி ஒரு நல்ல நடிகர், ஒரு தலை சிறந்த ஒரு ஆளை பார்க்க முடியாதுன்னு சொல்லி நடிகை சௌமியா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து வாழடா, கேப்டன் புகழ் ஓங்குக. என்றுமே நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை, பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.